உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வருட பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த வருட கிரகங்கள் சொல்லும்போது ராகு கேது, சனி பகவான் மற்றும் குரு பகவான். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா மீன ராசியில சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு, கும்ப ராசியில ராகு பகவானும், சிம்ம ராசியில கேது பகவானும், குரு மிதுனத்துல ஒரு ஐந்து மாதங்கள் இருப்பாரு, அடுத்த ஒரு ஐந்து மாதங்கள் கடகத்துல இருப்பாரு, அடுத்த ஒரு மூன்று மாதங்கள் வந்து சிம்மத்துல இருப்பார். இந்த மாதிரி ஒரு பயிற்சி பலன்கள் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருட கிரகங்களின் கோச்சாரம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும் சனி பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொடுக்குது, அஷ்டம சனி என்ன பண்ணும், ஏழரை சனி என்ன பண்ணும், அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணும், கண்டக சனி என்ன பண்ணும், லாபஸ்தானத்தில் கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார், அதே போல ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாம இயற்கை சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரகங்கள் தான் எல்லா விதமான மாற்றங்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம படிச்சுட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப அந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன பண்ண போகுது, என்ன கெடுதலை கொடுக்க போகுது, என்ன நல்லதை கொடுக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் டீட்டெயிலாக உங்க ராசிக்கு குரு எங்க இருக்க போறாரு, என்ன பலனை கொடுக்க போறாரு, சனி பகவான் என்ன பலனை கொடுக்க போறாரு, ராகு கேது என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில சில சில காலகட்டங்களில் சில சில பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளில வருது, எனக்கு எதை செஞ்சால் நல்லது நடக்கும், எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குன்னா என்ன செய்யலாம், தொழிலில் ப்ராப்ளம் இருக்குன்னா என்ன செய்யலாம், திருமண தடைகள் இருக்குது, குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, விளையாட்டு துறையில் இருக்கவங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலன்கள் என்ன ஒரு யோகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம். ஜாக்பாட் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் தனகாரகனான குரு பகவான், அது மட்டும் லாபாதிபதியே இரண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
லாபஸ்தானத்தில் சனி பகவான், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் ராகு, நான்காம் இடத்துல கேது. ஒரு அற்புதமான கிரகநிலை ரிஷப ராசி என்பவர்களுக்கு ஒரு முப்பது ஆண்டு காலுக்கு அப்புறம் வந்திருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க சாதிக்கல அப்படின்னா எந்த காலகட்டத்தையும் சாதிக்க முடியாது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்க உழைப்பை போட்டீங்கன்னா வாழ்க்கையில நீண்ட கால வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போகுது. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா சொல்லல. ஆனா அந்த பிரச்சனைல இருந்து எப்படி வெளில வர்றது அப்படின்ற யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமா இருக்கும். உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான வருடமா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு ராகு தசை இருக்கு, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு செவ்வாய் தசை இருக்கு அப்படின்னா மட்டும் ஒரு வாட்டி உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க. ஏன்னா இந்த இரண்டு திசைகளும் பாத்தீங்கன்னா ரிஷப ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே கெடுதலை கொடுக்கும். அப்ப அதை மட்டும் பார்த்துட்டு நீங்க இந்த வருஷம் நீங்க என்ன செய்யலாம்னு யோசிச்சிட்டீங்கன்னா சிறப்பான வருடமா இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியே கிடைக்கும் சார், அதுல கவலையப்படாதீங்க. வேலையில மாற்றம் பண்ணணுமா, நீங்க எந்த ஏஜ் கேட்டகரினா வேணா இருங்க. எழுபது வயசுல கூட வேலை செய்யக்கூடிய ரிஷபராசி என்பது நிறைய பேர் இருப்பீங்க. அறுபது வயசுல வேலையை செய்யக்கூடிய ரிஷபராசி என்பது இருப்பீங்க. ஐம்பது வயசுல இருப்பீங்க. ஆனா ஒரே கம்பெனில இருந்து கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி என்பது தயவு செய்து இந்த வருஷம் வேற கம்பெனி மாறுங்க, ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்க. அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை பண்ணுங்க. நிறைய ரிஷபராசி என்பது பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கண்டிப்பா வெளிநாடு போயிடுவீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமா இருக்க போகுது. நீங்க பேர் வாங்குற மாதிரி, புகழ் வாங்குற மாதிரி, அதே மாதிரி பல விதமான பதவிகளை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இருக்கும். நீங்க ஒரு மேனேஜர் ஆவீங்க, ஒரு லீட் ஆவீங்க, ஒரு முக்கியமான டீம்ல ஒரு முக்கியமான மெம்பரா இருந்து உங்களுடைய வேலை செய்யக்கூடியதுல ஒரு பேர் புகழ் வாங்கக்கூடிய வருடமா இருக்க போகுது. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் என்ன தேவை? லாபம் தேவை. அந்த லாபத்தை வச்சு நான் கம்பெனி அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும். நான் சில விஷயங்கள்லாம் வீடு வாங்கணும், கார் வாங்கணும். அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னன்னா என் கடன் பிரச்சனையை தீர்க்கணும் முதல்ல அப்படின்னு சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான வருடம். தொழில பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடம். நீங்க என்ன பண்ணணும்னா அதிகப்படியான உழைக்கணும்ன்ற முடிவை மட்டும் எடுத்துங்க. ஏற்கனவே மிக சிறந்த உழைப்பாளிகள் ரிஷபராசி என்பவர்கள், ஒன்றும் தப்பே கிடையாது, குறை கிடையாது. ஆனாலும் என்னன்னா நிறைய பேர் சோர்ந்து போயிருக்கீங்க. நம்ம வந்து என்ன செஞ்சு என்ன நடக்க போகுது சார், ஒன்றும் நடக்கல சார், ரிஷபராசிக்கு நல்லா தான் இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. நீங்க என்ன பண்ணணும், ஒரு பேப்பர் எடுத்து எழுதி எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. என்னன்னா இந்த வருஷம் டார்கெட் ஒரு ரெசல்யூஷன் மாதிரி எடுங்க. எடுத்தீங்கன்னா கண்டிப்பா தொழில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும், லாபம் வரும், கடன் தீரும், வீடு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. இடம் விற்க முடியாதவங்க, வீடு விற்க முடியாதவங்க, பூர்வீக சொத்து கிடைக்காதவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய அற்புதமான வருடம். அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம்.
அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஏன்னா அந்த உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அனைத்து விதமான ஜெயங்களையும் கொடுப்பார், வெற்றிகளை கொடுப்பார். அதற்கான முயற்சிகளை செய்வது மிக மிக சிறப்பு. அதே போல திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பது மட்டும் என்னன்னா, கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, எங்க அப்பாவுக்கு பிடிக்கணும், எங்க அம்மாவுக்கு பிடிக்கணும், கூட பிறந்தவங்களுக்கு எல்லாம் பிடிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, என் பையனுக்கு நல்ல வரனா பாக்குறேன், என் பொண்ணுக்கு நல்ல வரனா பாக்குறேன்னு சொல்லி அப்படியே லேட் பண்ணி லேட் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கீங்கன்னா அதை தவிர்த்துட்டு நீங்க கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா இந்த வருஷம் திருமண யோகம் நடந்தே தீரும். அது எந்த தோஷமா இருந்தாலும் சரி, ராகுக்கு எது தோஷம் இருக்குன்னு சொன்னாங்க சார், செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொன்னாங்க சார், நான் எல்லாம் பண்ணிட்டேன், என் பொண்ணு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு என்னன்னா, அம்மா அப்பாவுடைய எதிர்பார்ப்பு தான் அதிக பிரச்சனையை கொடுக்குது. அதை மட்டும் மாத்திக்கிட்டீங்கன்னா திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலகட்டம். திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய காலகட்டம். என்னன்னா நீங்க ஒரே ஒரு விஷயம், அம்மா அப்பாவை விட்டுட்டு நீங்க கொஞ்சம் அதிக முடிவுகள் எடுத்தீங்கன்னா வாழ்க்கை மாறிடும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் குழந்தைக்காக இயங்குவீங்க. அந்த குழந்தைக்காக நான் வந்து வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறேன் சார், அந்த மாதிரி இருக்குன்னு தயவு செய்து பேசுங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் குரு, குரு அப்படின்னு சொன்னா குழந்தைன்னு சொல்லுவோம். அவர் குடும்பஸ்தானத்திலே இருக்கணும். உங்க குடும்பத்துல கண்டிப்பா ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை ரிஷபராசி என்பவர்கள் சிறப்பா செய்யலாம். அதே போல இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு சில வாழ்க்கையில சில பிரச்சனைகளாகி பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. சில பேர் கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அது மட்டும் இல்லாம ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஒரு தம்பி இல்லாம இருக்கு, தங்கச்சி இல்லாம இருக்கு, ரொம்ப லேட்டா ஆயிடுச்சு, இப்ப ட்ரை பண்ணி சில பேர் கிடைக்காம இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ரெண்டாவது குழந்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. எக்ஸ்போர்ட் பண்ணலாம், இம்போர்ட் பண்ணலாம், எல்லா விதமான வாய்ப்புகளும் தேடுங்க. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. சிறப்பா இருக்கக்கூடிய வருடம். அப்ப நீங்க என்ன முயற்சி போட்டாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பண விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. பண விஷயத்துல நீங்க என்ன பண்ணணும், வரக்கூடிய பணத்தை உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கணும், இல்ல இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இந்த வருஷம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில இது வெற்றிகரமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நற்பலன்களும் தீய பலன்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஜாதகத்துல எல்லா கிரகத்தையும் வச்சு சேர்த்து வச்சு பார்க்கணும். முக்கியமா தசாபுத்தி பலன்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எந்த எந்த திசையை நோக்கி பயணிக்க போகுது, அதே மாதிரி என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கக்கூடியவர்கள், கேது திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் எப்பவுமே வாழ்க்கையில சில காலகட்டங்கள்ல இருக்கும். அதே போல சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவோடைய திசை கூட சில பேருக்கு மோசமான பலன்களை கொடுத்துருக்கு. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது வந்து ஒரு பியூர் சயின்ஸ். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்துபடி எப்படி வீடு அமைச்சு கொடுக்கறது, நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய பெயரியல் ஜோதிடத்தை பற்றி, பெயரை எப்படி மாற்றி வச்சுக்கலாம், பெயர் எப்படி வைக்கலாம், அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு முகூர்த்தம் நிர்ணயம் இருக்குது, அதை எப்படி பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் கர்ம பலனை சொல்லக்கூடிய சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், தேவ பிரசனம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய பிரசனங்கள் எல்லாமே சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.